என் மகனே, என் மகளே, நான் உனக்கு புதிய காரியத்தை செய்கிறேன். ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறேன். ஒரு புதிய வழியை உனக்காக திறக்கிறேன். ஒரு புதிய நன்மையை நீ காணப்போகிறாய். நான் புதுவிதமாக உன் வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். உங்க வாழ்க்கையிலையும் இதுவரை கண்டிராத புதிய காரியத்தை ஆண்டவர் இந்த மாதத்தில் செய்ய போகிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய படிப்பு, உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், உங்களுடைய குடும்ப காரியத்தில் ஒரு வழியுமே தெரிய மாட்டேங்குது. ஏதோ கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது, வனாந்தரத்தில் நிற்கிற மாதிரி இருக்குது, எந்த வழியாக போகிறதுன்னு தெரில, எனக்கு ஒரு வழியும் திறக்கப்படலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்கிறார். வழி உங்களுக்காக திறக்கப்பட போகிறது. ஒரு வழியை உண்டாக்கி அந்த வழியில உங்களை நடத்த போகிறார். அதுதான் ஆண்டவர் உங்களுக்கு செய்கிற ஒரு அற்புதம்.